டப்புன்னு அணுகுண்டு வெடிக்குது, உள்ளம் பக்குங்குது. இப்ப டப்புன்னு சொன்ன உடனே உங்க உள்ளமும் பக்குனுச்சா இல்லையா? வெடி வெடிக்கும் போது பல இதய நோயாளிகள், ஹார்ட் பேஷண்ட்களுக்கு சிரமமான ஒரு சூழ்நிலை. ஒரு முஸ்லிம் கையாலோ நாவாலோ யாருக்கும் எந்த தீங்கும் செய்ய மாட்டான், அவன் தான் முஸ்லிம்னு இருக்க, உடல் உறுப்புகளை சேதப்படுத்தக்கூடிய, புண்ணாக்கக்கூடிய, பயந்துகிட்டு வெடி வெடிக்கக்கூடிய அந்த சூழ்நிலைகள்ல நாம எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை கவனிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, எனவே வீணான விஷயங்கள்ல நாம நம்மளுடைய வேலைகள்ல இருந்து கவனமா இருக்கணும். வீணான விஷயங்களில் நம் நேரத்தை செலவழிச்சிடக்கூடாது, நம்ம பொருளாதாரத்தை செலவழிச்சிடக்கூடாது, முஸ்லிம்ங்கிற அடையாளத்தை விட்டு நாம இறங்கி போயிடக்கூடாது. ஏன் பல விஷயங்கள்ல கர்வமா இருக்கிறோம், பெருமையா இருக்கிறோம், எனக்கு நான் அப்படின்னு நினைக்கிறான். முஸ்லிமுக்கு அழகே பிறருக்கு துன்புறுத்தாமல் இருப்பது. எல்லா வகையிலும் அந்த கர்வத்தோடு வாழ வேண்டும். யாருக்கு நான் துன்புறுத்தலை தரமாட்டேன், யாருடைய அமைதியையும் நான் பங்கம் குறைக்க மாட்டேன், எந்த என் கையோ நாவோ யாரையும் தீண்டாதுங்கிற அந்த ஒரு கர்வத்துல வாழணும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா விரயங்களில் இருந்து நம்மை பாதுகாப்பானாக. எல்லா சூழ்நிலைகளிலும் அல்லாஹ் நேசிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை வாழ வைப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.